Hi, praise Lord. நம்ம ஒரு தப்பு செய்ய போகிறோம் அப்படின்னா நமக்குள்ள ஒரு குற்ற உணர்ச்சி வரும். ஐயோ, நம்ம அந்த தப்பு செய்யலாமா? ஏசப்பா நமக்குள்ளே இருக்கிறாங்க, நம்ம ஏசப்பாவோட பிள்ளை, நம்ம அந்த தப்பு செய்யக்கூடாதுன்னு ஒரு குற்ற உணர்ச்சி, ஒரு படபடப்பு, ஒரு பயம் இருக்கும் இல்லைங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம குற்றம் செஞ்சதுக்கு அப்புறமும் நம்மளால நிம்மதியாக இருக்க முடியாது. அப்போ கண்டிப்பாக ஏசப்பா நம்ம கூட இருக்காங்க அப்படிங்கிறத நீங்கள் நம்பணும், நீங்கள் அதை புரிஞ்சுக்கணும், சரிங்களா? அதனால குற்றம் செய்யறதுக்கு முன்னாடி சரி, செய்யறதுக்கு யோசிக்கும் போதே நம்ம என்ன பண்ணணும், தெளிவான ஒரு முடிவு எடுக்கணும். நீங்கள் ரொம்ப அதை பற்றி கன்ஃபியூஸ் ஆகுறீங்க அப்படின்னா ஒரு சின்ன ப்ரேயர், ஆண்டவரே என்னால் இந்த விஷயத்தை கடந்து போக முடியலை, இதை என்னால் ஏற்றுக்கவும் முடியலை, நீங்கள் எனக்கு ஒரு நல்ல மன தைரியத்தை கொடுங்க, இது கரெக்டாக தப்பான்னு எனக்கு தெளிவுபடுத்துங்கன்னு ஆண்டவர் கையில் ஒப்பு கொடுத்துட்டிங்கன்னா கண்டிப்பாக சொல்கிறேன், உங்களுக்கு தப்பான தீமையான காரியங்களை ஆண்டவர் ஒரு நாளும் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. நான் அந்த தீமையை உங்களுக்கு என்ன மாதிரியா நன்மையாக மாற்றி தரலாம், தீமையான விஷயத்துக்கு நீங்கள் போகாதபடி அவர் உங்களை பாதுகாத்துக்குவார். நீங்கள் கன்ஃபியூஸ் ஆகுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஆண்டவரோட ப்ரேயர் பண்ணுங்க, அவர் அவங்களுக்கான சொல்யூஷன் தருவார். Thank you.